வணக்கம். Thaiveedu April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. செல் வா சேர், ஓர் ஆசிரியருக்கு கிடைத்திருக்கும் மகா அங்கீகாரம். எழுதியவர் நா. கிருஷ்ணகுமார். வாசிப்பவர் நா. கிருஷ்ணகுமார். இலங்கை மலையக சமூக தளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு குடியுரிமை பறிப்புதான் பிரதானமான ஒடுக்குமுறையாக இன்று வரை பேசப்பட்டாலும், அதற்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இலங்கையில் அறிமுகமான இலவச கல்வி முறையும் மலையக தமிழ் மக்களுக்கு மறுக்கப்பட்ட அப்பட்டமான உரிமை மீறலாகும். அனைத்து இலங்கை மக்களுக்குமான இலவச கல்வியை பெற்றுக்கொள்ள அந்த சமூகம் சுமார் நாற்பது ஆண்டுகள் போராட வேண்டியிருந்தது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பின்னரே மலையகத்தில் பெரும்பங்கினராக வாழும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு இலங்கை அரசின் இலவச கல்வி கிடைக்கப்பெற்றது. அதற்கு முன்பதாக அவர்களுக்கு கிடைத்ததெல்லாம் தோட்ட பாடசாலை முறைமையும் தோட்ட ஆசிரியர்களும் தான். இத்தகைய தோட்ட பாடசாலை ஆசிரியர்களாகவும் கூட இலங்கையின் வடபகுதி தமிழர்களே பெருமளவில் ஈடுபடுத்தப்பட்டனர். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்தே சிறுக சிறுக ஆசிரியர் தொழில் நோக்கி மலையக தமிழர் உள்வாங்கப்படும் நிலைமை உருவானது. அவர்கள் பயிற்சி பெறுவதற்காக முன்னர் வடக்கில் பலாலி, கிழக்கே அட்டாளைச்சேனை, தெற்கே அலுத்கம என்றே பயணிக்க வேண்டியிருந்தது. அதனை அடுத்து கொட்டகலை யதன் சைட் தேயிலை தோட்ட தொழிற்சாலை ஒன்றை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையாக மாற்றி அமைத்தமை முதலாவது அடைவானது. அதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதே கொட்டகலையை அண்மித்ததாக பத்தனை சிறிபாத கல்வியற் கல்லூரி மலையகத்துக்கான முதலாவது மலையக கல்லூரியாக அமையப்பெற்றது. அது நூறு சதவீதம் சாத்தியமாகாத போதும் எழுபத்தைந்து சதவீதம் மலையக தமிழ் மாணவர்களை உள்வாங்கும் கல்வியற் கல்லூரி என்ற வகையில் மலையகத்தின் முதலாவது உயர்கல்வி நிறுவனம் என்ற அந்தஸ்தை தனதாக்கி கொண்டது. அடுத்து மலையக பல்கலைக்கழகம் என்ற ஒன்று அமையப்பெறும் வகையில் பத்தனையில் அமைந்துள்ள சிறிபாத தேசிய கல்வியற் கல்லூரி தான் மலையகத்திற்கென கல்விப்பணி ஆற்றக்கூடிய உயர்கல்வி நிறுவனம் எனும் பெருமை பெறுகிறது. தற்போது எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து பயணிக்கும் இந்த கல்லூரி சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மலையக ஆசிரியர்களை உருவாக்கியுள்ளது. இந்த சீரிய பணியின் பின்னணியில் கல்லூரி தொடங்கப்பட்ட நாள் முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ஓய்வு பெறும் வரை அங்கே தமிழ் மொழி வரலாற்று பாட விரிவுரையாளராக கடமை புரிந்தவர் வ. செல்வராஜா அவர்கள். இந்த கல்லூரியின் வெள்ளி விழாவுடன் இரண்டாயிரத்தி பதினாறில் விரிவுரையாளர் பணியிலிருந்து விடைபெற்று கொண்ட இவர் கடந்த இரண்டாயிரத்தி மூன்று இறுதி நாளன்று இந்த உலகில் நின்றும் விடைபெற்று கொண்டார்.
இவரது இந்த மறைவு அவரது சில கால உடல்நலக் குறைவினால் உண்டானது. ஆனால் அவரது அறுபத்தி ஏழு ஆண்டுகால வாழ்க்கை பல்வேறு தளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றிருப்பதை அவரது மறைவினை அடுத்து வெளியிடப்பட்டிருக்கும் செல் வா சேர் இதழின் உள்ளடக்கத்திலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நோட்டன் வாசகர் வட்டத்தினரின் முயற்சியில் ஊடகவியலாளர் ஜீவா சதாசிவம் தொகுத்திருக்கும் இந்த நூறு பக்கங்களை கொண்ட இதழை பாக்கியா பதிப்பகம் பதிப்பித்திருக்கிறது. பதிப்புரையாக சில பதிவுகள் எனும் தலைப்பில் பாக்கியா பதிப்பகத்தின் முன்னுரையோடு தொடங்கும் இதழின் அடுத்த கட்டுரையாக வரலாற்றை ஆவணமாக்கும் வாசகர் வட்டமும் வ செல்வராஜா நினைவுகளும் எனும் கட்டுரையில் நோட்டன் வாசகர் வட்டம் தனது நோக்கத்தை எழுதியுள்ளது. தனது துணைவரின் பன்முக ஆளுமை எனும் தலைப்பில் செல்வராஜா அவர்களின் துணைவியார் திருமதி சுகிர்த கலா செல்வராஜாவின் சுருக்கமான ஆனால் உருக்கமான பதிவு இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீபாதவில் செல்வாவின் சுவடுகள் எனும் தலைப்பில் கல்லூரியின் தற்போதைய உபபீடாதிபதி ஆ மெத்யூஸ் எழுதியுள்ள கட்டுரை வ செல்வராஜாவின் விரிவுரையாளர் பணியின் சிறப்புகளை பேசுகிறது. இப்போதைக்கு செல், எப்போதும் வா, எங்களோடு சேர் எனும் தொகுப்பாசிரியர் ஜீவா சதாசிவத்தின் குறிப்பு தொகுப்பின் நோக்கத்தையும் அதன் பின்புலங்களையும் விளக்குகிறது. வ செல்வராஜா போராளியும் புத்திஜீவியும் எனும் தலைப்பில் லண்டனிலிருந்து மு நித்யானந்தன் எழுதியுள்ள கட்டுரை செல்வராஜாவின் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ காலத்தை காலத்தையும் நித்யானந்தனுடனான நினைவுபடுத்தல்களையும் பதிவு செய்கிறது. அத்துடன் வ செல்வராஜாவின் இலக்கிய விமர்சன உரைகளின் முக்கியத்துவத்தையும் அவரது அரசியல் பங்களிப்புகளையும் கூட அலசுகிறது. வரலாறு படைத்த வ செல்வராஜா எனும் தலைப்பில் அவரது வாழ்விடமான தலவாக்கலை தளத்திலிருந்து மு சிவானந்தன் எழுதியுள்ள கட்டுரை வ செல்வராஜாவின் பல்துறை பக்கங்களையும் பதிவு செய்கிறது. செல்வராஜாவின் மூத்த சகோதரர் வி டி தர்மலிங்கம் தலவாக்கலை பாடசாலை அதிபர், மலையக மக்கள் முன்னணி எனும் கட்சியின் ஸ்தாபகர்களில் ஒருவருமாவார். எனவே தலவாக்கலை தளத்தில் செல்வராஜாவின் பல்வேறு பரிமாணங்கள் இவரது கட்டுரையில் மேலோட்டமாக எழுதப்பட்டுள்ளது. மலையக இலக்கிய தளத்தில் பல்துறை ஆளுமையாளர் வ செல்வராஜா எனும் தலைப்பில் அவரது மாணவர் ஸ்டாலின் சிவஞான சோதி எழுதியுள்ள கட்டுரை இலக்கிய விமர்சன பக்கத்தை மார்க்சிய கண்ணோட்டத்தில் எவ்வாறு செல்வராஜா கையாண்டார் என்பதை எடுத்துக்காட்ட முயல்கிறது. சிறிபாத கல்வியற் கல்லூரியில் விரிவுரையாளராக சேர்வதற்கு முன்னதாக பாடசாலை ஆசிரியராக பணியாற்றிய செல்வராஜா ஹட்டன் ஹைலண்ட்ஸ் உயர்தர வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் மற்றும் வரலாறு ஆகிய பாடங்களை கற்பித்த போது ஸ்டாலின் சிவஞான சோதி அவரது முதன்மை மாணவர்களில் ஒருவராக இருந்துள்ளார். தற்போது பாடசாலை ஆசிரியராக பணியாற்றும் இவர் செல்வராஜாவை மிக மிக உயர்வான இடத்தில் வைத்து நேசிக்கிறார் என்பதை அவரது கட்டுரையில் எடுத்து காட்டியுள்ளார். அவரது வகுப்பு தோழராக வ. செல்வராஜாவின் முதன்மை மாணவராக திகழ்ந்த இரா ஜே ட்ரொஸ்கியின் மலைகளை பேசவிட்ட வெண்கட்சி புரட்சியாளர் என்னும் கட்டுரையும் கூட இதனை பிரதிபலித்து நிற்கிறது. தற்போது கல்முனை மேல் நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றும் இவர் மறைந்த எழுத்தாளரும் விமர்சகருமான லெனின் மதிவானத்தின் இளைய சகோதரர் ஆவார். மலைகளை பேசவிடுங்கள் என்பது செல்வராஜா தயாரித்தளித்த மேடை நாடகம். இந்த தலைப்பையே எழுத்தாளர் மல்லியப்பு சந்தி திலகர் தனது அரசியல் கட்டுரையின் தொகுப்புக்கு தலைப்பாக தெரிவு செய்துள்ளார். அவர் செல்வராஜாவிடம் தனது இடைநிலை கல்வியை பூண்டுலோயா தமிழ் மகா வித்தியாலயத்தில் கற்ற அனுபவங்களுடன் அவரது பிறந்த ஊரான மடக்கும்பரை தோட்டத்தில் செல்வராஜாவின் குடும்ப பின்னணிகள் பற்றியும் இன்னோரன்ன அனுபவங்களுடனும் கலந்த சரளமான நினைவு ஒன்றை செய்துள்ளார். அவரது எத்தனை சரியோ அத்தனை அடி தனக்கேயுரிய கோட்பாடுகளை கொண்டிருந்த செல்வராஜா என்னும் ஆக்கத்துடன் அவர் இணைத்து தந்திருக்கும் நிழற்படங்களின் சேகரிப்பும் தொகுப்பும் ஆதாரங்களுடன் அவரது விவரிப்பை நகர்த்தி செல்வதாக உள்ளது. அவரது சேகரிப்பிலிருந்தே தெரிவு செய்யப்பட்ட செல்வராஜாவின் நிழற்படம் ஒன்று முன்னட்டை படத்தை அலங்கரிக்கிறது. சுரேஷ்ராஜ் அட்டைப்படத்தை மலைகளை பேசவிடுங்கள் என்னும் பிரதிபலிப்பு தருவதாக கவர்ச்சிகரமாக வடிவமைப்பு செய்துள்ளார். அதே மலைகளை பேசவிடுங்கள் எனும் நாடக தலைப்பில் எழுத்தாளர் சிவனு மனோகரன் எழுதிய கவிதை ஒன்றும் அஞ்சலியாக பதிவு பெற்றுள்ளது. எங்கள் செல்வம் என்னும் தலைப்பில் செல்வராஜாவின் இளைய சகோதரர் வ. விஜயரட்னம் எழுதியுள்ள கட்டுரை அவரது குடும்ப பின்னணியை விளக்குவதாக உள்ளது. பன்முக ஆளுமை மிக்க மலையக உயர்மட்ட புத்திஜீவி வ. செல்வராஜா எனும் தலைப்பில் எம். வாமதேவன் எழுதியுள்ள கட்டுரை செல்வராஜா எவ்வாறு தனது ஆசிரியர்களை, குறிப்பாக திருச்செந்தூரன் அவர்களை நேசித்தார் என்பதையும் அதே உணர்வை தனது மாணவர்களுக்கு தனது கற்பித்தலூடாக கடத்தினார் என்பதையும் எடுத்துரைக்கிறது. நிலம் மலை நிறைகோள் மலர்நிகர் மீனாட்சி வ. செல்வராஜா என்னும் நல்லாசிரியர் எனும் தலைப்பில் பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் எம் ஜெயசீலன் எழுதியுள்ள கட்டுரை நல்லாசிரியர் ஒருவரின் சிறந்த பண்புகள் செல்வராஜாவிடம் எவ்வாறெல்லாம் நிலை பெற்றிருந்தது என்பதாக வாமதேவனின் கட்டுரையின் நீட்சியாகவும் சாட்சியாகவும் அமையப்பெற்றுள்ளது. கூடவே செல்வா சேர் எனும் தலைப்பில் அவரது ஆசிரிய மாணவரும் தற்போதைய கம்பளை வலயக்கல்வி பணிப்பாளருமான இரா உமேஷ்நாதன் எழுதிய கவிதை ஒன்றும் பிரசுரமாயுள்ளது. மலையகத்தின் இலக்கிய சொல்வேந்தனும் நானும் எனும் தலைப்பில் அவரது இன்னொரு ஆசிரிய மாணவரான வெள்ளையன் கணேசலிங்கம் எழுதியுள்ள கட்டுரை மாணவர்களுடன் செல்வராஜா எந்தளவு நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் என்பதை காட்டுகிறது. மலையகத்து தோழனின் மறைவு எனக்குள் உணர்வாக எனும் தலைப்பில் கனடாவிலிருந்து சிவா முருகுப்பிள்ளை எழுதியுள்ள கட்டுரை முழுக்க முழுக்க வரலாற்றுத்துறை மாணவராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் செல்வராஜா வகித்த பாகத்தினை படம் பிடித்து காட்டுவதுடன் படங்களுடன் இந்த கட்டுரையும் ஒரு திரைப்படம் போல விரிகிறது. இந்த கட்டுரையைப் போலவே அவரது பாடசாலை மாணவ பருவ கால நினைவுகளை மீட்கும் கட்டுரையாக ஒரு நேர்கோட்டில் பயணித்தவர்கள் எனும் தலைப்பில் இரா சடகோபன் எழுதியுள்ள ஆக்கம் அமைகிறது. அவர் கொண்டு வரும் நினைவுகள் அழியாதவை என அவரது நண்பர்கள் இருவர் எழுதியதைப் போலவே கவிஞர் சேரன் எழுதிய குறிப்பும் பதிவாகிறது. கவிஞர் சேரனுக்கு செல்வராஜா மலையகத்தை அறிமுகப்படுத்திய விதம், அவர்களது நட்பு குறித்த உருக்கமான சிறுகுறிப்பு அது. ஒரு தோழனின் மறைவு என அவரது யாழ் நண்பர் மா நாகராஜன் எழுதிய முகநூல் குறிப்பும் இதழில் பதிவாகிறது. இந்த அழியாத நினைவுகளைப் போலவே அவரது ஆசிரிய மாணவர் நல்லதம்பி ராஜ்குமார் எழுதிய அழியாத உன் நினைவுகள் எனும் அஞ்சலி கவிதையும், மல்லிகை சி செழியன் எழுதிய அமரர் வ செல்வராஜாவின் வானுறையும் மறைவு, திருமதி யோகலட்சுமி சிவஞானம் எழுதிய என் தமிழ் ஆசானுக்கு சமர்ப்பணம், எஸ் பி சந்திரகலா எழுதிய மலையகம் போற்றும் மாமனிதராய், திருமதி சிவஞான சோதி எழுதிய இனிய எம் ஆசானே, க ஜெயஜீவனி எழுதிய காணிக்கை, சே மயில்வாகனம் எழுதிய ராஜாவின் தமிழ் ஆகியன கவிதை எனும் கோதாவில் அவருக்கான புகழ் மாலைகளை புனையப்பெற்றுள்ளன. விஜயகாந்த் சேருக்கு ஒரு மடல் என அவரது பள்ளிக்கூட மாணவியும் தற்போது தலைநகரில் முன்னணி பாடசாலை ஒன்றின் ஆசிரியராகவும் கடமையாற்றும் புவனேஸ்வரி செல்வகுமார், மலையக சமூக அசைவியக்கத்தில் வ செல்வராஜாவின் வகிபங்கு என ஆ லட்சுமணன், மலையக கல்வி புலத்திலும் சமூக புலத்திலும் அமரர் செல்வராஜா எனும் தலைப்பில் எம் அகிலன், தண்டனையிலும் தமிழே எனும் தலைப்பில் வி ஜெயசீலன், எங்கள் ஆசான் எனும் தலைப்பில் தி தியாகராஜா, தமிழ்மொழி என்ற செல்வத்தின் ராஜா எனும் தலைப்பில் ச வில்சன், எண்ணற்ற மாணவர்களின் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு ஆசான் இரா கமலதாஸ், வ சே என மின்மினி சே ராஜ்குமார் போன்ற அவரது ஆசிரிய மாணவர்களின் கட்டுரைகள் அமையப்பெற்றுள்ளன. மலையக தமிழ்நாட்டார் வழக்காற்றியலும் வ செல்வராஜாவின் இயங்குதளமும் எனும் தலைப்பில் பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பி சரவணகுமார் எழுதியுள்ள கட்டுரை மலையக நாட்டார் பாடல்களின் முக்கியத்துவத்தையும் அதனை போற்றி பாடும் செல்வராஜா பற்றியும் பதிவு செய்யும் மிக முக்கியமான ஒரு கட்டுரையாகும். அதே போல செல்வராஜா அவர்களின் பார்வையில் மலையக மக்கள் மலையக புத்திஜீவிகள் எனும் தலைப்பில் கொத்மலை வலய கல்வி பணிப்பாளர் சு இங்கர்சால் எழுதியுள்ள கட்டுரை புத்திஜீவிகள் என்போர் யார், அவர்கள் மலையகத்தில் ஆற்ற வேண்டிய பல்வேறு பணிகள் என்ன என்பதை செல்வராஜா எடுத்து கூறியுள்ள விதத்தை அழகாக விதப்புரை செய்வதாக உள்ளது. ஒரு சமூக ஜீவியின் வகிப்பாகங்கள் எனும் தலைப்பில் சாகித்ய ரத்ன மு சிவலிங்கம் எழுதியுள்ள கட்டுரை கல்வி, கலை, அரசியல், இலக்கியம், சமூகம் என பல்வேறு தளத்தில் செல்வராஜாவின் வகிபங்கு எவ்வாறு இருந்தது என்பதை எடுத்துக்காட்டுவதாக அமையப்பெற்றுள்ளது. குறிப்பாக வட்டுக்கோட்டை மாநாட்டுக்கு நிகரான ஹட்டன் மாநாட்டு தீர்மானத்தை மலையகமே எங்கள் தேசம் என முன்மொழிந்த செல்வராஜாவின் வகிபாவம் சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான் பார்த்த செல்வராஜா சார் என மட்டக்களப்பிலிருந்து ச மணிசேகரன் எழுதியுள்ள சிறுகுறிப்பு அரசியல் கட்சி தளத்தில் அவர்களின் இணைந்த செயற்பாடுகளை எடுத்து சொல்ல வருகிறது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு வ செல்வராஜா எனும் தலைப்பில் நா. கிருஷ்ணகுமார் எழுதியுள்ள கட்டுரை பாடவிதான உருவாக்கம், ஆசிரிய வழிகாட்டி தயாரிப்பு, மாணவர்களுக்கான வாசிப்பு ஊக்குவிப்பு முறைகளில் செல்வராஜா எவ்வாறு ஒரு சிறந்த வளவாளராக திகழ்ந்தார் என்பதையும் எடுத்துக்கூறும் முக்கியமான கட்டுரையாகின்றது. கூடவே செல்வராஜாவின் இலக்கிய விமர்சனங்களும் ஆய்வுகளும் இணைந்ததாக வெளிவந்துள்ள ஒரே நூலான வ செல்வராஜாவின் விமர்சனங்களும் ஆய்வுகளும் எனும் நூலின் உள்ளடக்கத்தையும் அலசுகிறது. அந்த நூலில் மலையக அரசியலும் ஆசிரியர்களும் எனும் தலைப்பில் வ செல்வராஜா எழுதிய கட்டுரையும் மீள் பிரசுரம் செய்யப்பட்டுள்ளது. மலையகத்தில் இயங்கும் ஆசிரியர் தொழிற்சங்கங்களான மலையக ஆசிரியர் ஒன்றியம், இலங்கை ஆசிரியர் சங்கம், மலையக ஆசிரியர் முன்னணி, ஆசிரியர் விடுதலை முன்னணி, தேசிய ஜனநாயக ஆசிரியர் சங்கம், இலங்கை கல்வி சமூக சம்மேளனம் ஆகியவற்றின் நினைவு குறிப்புகளும் இதழில் சேர்க்கப்பட்டுள்ளது. முதற்பதிப்பு வெளியீட்டு நிகழ்வுகள் சாகித்ய ரத்னா மு. சிவலிங்கம் தலைமையில் தலவாக்கலை தமிழ் மகா வித்தியாலய அதிபர் கிருஷ்ணசாமி முன்னிலையில் இடம்பெற்றன. பல்வகை ஆக்கங்களுடன் நினைவுகளை பதிவு செய்யும் பல நிழற்படங்கள் சேர்க்கப்பட்டுள்ளமை இந்த இதழுக்கு வலிமை சேர்த்துள்ளது எனலாம். இறுதியாக தமிழ் முரசு கலை இலக்கிய வார இதழின் அதன் பொறுப்பாசிரியரும் செல் வா சேர் எனும் இதழின் தொகுப்பாசிரியருமான ஜீவா சதாசிவம் தமிழ் முரசு இதழில் செல்வராஜாவின் மறைவினை அடுத்து எழுதிய ஈடு செய்ய வேண்டிய இழப்பு எனும் ஆசிரியர் தலையங்கம் அப்படியே சேர்க்கப்பட்டுள்ளது. அவர் எழுதியுள்ள தலையங்கம் போலவே மலையக கல்வி கலை, இலக்கிய, அரசியல், தொழிற்சங்க, ஆசிரிய ஆய்வு விமர்சன பக்கங்களை தன்னகத்தே கொண்ட ஆளுமைகளை கொண்டு மலையகம் தன்னை செய்து கொள்ள வேண்டியுள்ளது என்பதை வ. செல்வராஜாவின் இழப்பு மலையகத்துக்கு எடுத்து சொல்லும் இதழாக செல் வா சேர் அமைகிறது. அதன் அர்த்தமாக இப்போதைக்கு செல், எப்போதும் வா, எங்களோடு சேர் என விடுக்கும் அழைப்பாகவும் அமைகிறது இந்த இதழ். நன்றி.